வணக்கம். இன்றைய தினம் சமயபுரத்து மாரியம்மன் கோயிலை பற்றி தெரிந்து கொள்ள இருக்கிறோம். திருச்சிக்கு மிக அருகில் உள்ள சமயபுரத்து மாரியம்மன் கோயில் இந்தியாவில் உள்ள பிரசித்தி பெற்ற அம்மன் கோயிலில் ஒன்றாகும். பிரதான கோபுரம் தங்கத் தகடுகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பகலிலும் இரவிலும் கோபுரம் பிரகாசமாகவும் பிரமிக்க வைக்கும் விதமாகவும் ஜொலிக்கிறது. இக்கோயிலில் தேவி சுயம்பு என்று கூறப்படுகிறது. திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் அல்லது திருமணத்தில் தடைகள் உள்ளவர்கள் அம்மனுக்கு தங்க மங்கள சூத்திரத்தை சமர்ப்பிப்பார்கள். மேலும் பக்தர்கள் தங்கள் நோய் மற்றும் வலிகளிலிருந்து நிவாரணம் பெற உடல் உறுப்புகள் கொண்ட வெள்ளி சிலைகளும் உண்டியலில் போட்டு வழிபாடு செய்கின்றனர். ஆடி மாதத்தில் இக்கோயில் மிகவும் விசேஷமாக இருப்பதால் பக்தர்கள் கூட்டம் அலை மோதும். ஆடி வெள்ளி, ஆடி பூரம் போன்ற நாட்களில் சமயபுரத்துக்கு சென்று அம்பாளின் ஆசியை பெற்று வாருங்கள் என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.